ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு வீட்டில் இருக்கிற அரிசி மாவில் ஒரு 4 கரண்டி எடுத்து அதோட வந்து நான் ஒரு 2 தக்காளி பழம், அதில் தக்காளி பழத்தில் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 சிகப்பு மிளகாய், அதையெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி அந்த அரிசி மாவோட கலந்துக்கிட்டேங்க. இந்த கலந்து இப்போ தோசைக்கல்லில் நல்லா தோசையாக வார்த்து எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா முருகலாக வேக வச்சு திருப்பி விட்டு நம்ம எடுத்துட்டோம்னா இந்த தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எதுவுமே தொட்டுக்கிறதுக்கு இல்லைன்னா கூட சும்மாவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக, புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே அதில் கலந்துருக்கிறதுனால டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வேணுங்கிறவங்க கூட வந்து தேங்காய் சட்னி அல்லது கார சட்னி அல்லது நீங்கள் சாஸு, ஒயிட் சாஸ் அது மாதிரி மயோனீஸ் அது மாதிரி கூட வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நாங்கள் வந்து வெறும் தோசையே செஞ்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.